ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எபேசியர் ஐந்து இருபது. என்றும் வாழும் எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்காக தகப்பனை கல்வாரியில் இரத்தம் சிந்தி ஆண்டவரே எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு நேர்த்தியாக நடத்தி கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களை நோய் நொடியிலிருந்து எங்களை காப்பாற்றியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா ஆபத்து விபத்துகளிலுமிருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களுக்கு தக்க நேரத்தில் எங்களுக்கு பதில் தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே நீர் எங்களோடு பேசியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தையின் மூலம் ஆண்டவரே உம்முடைய ஒவ்வொரு செயலில் ஆண்டவரே நீர் எங்களுக்காக வெளிப்படுத்தியதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய அருளும் அடையாளத்திற்காகவும் அற்புதத்திற்காகவும் அசி அதிசயத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக தகப்பனே நீரே எங்களை முழுமையாக ஏற்றி எங்களை அவரை ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துவதற்காக நன்றி அப்பா. அன்பு தந்தையே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீ நிறைவாக ஆண்டவரை ஆசீர்வதித்தருளும். அவருடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, குறிப்பாக புற்றுநோயினால் ஒவ்வொரு நாளும் அவதிப்பட்டு வேதனைப்பட்டு ஆண்டவரே ஏன் இந்த உலகத்திலே ஆண்டவரே என்னை படைத்தீர் என்று கேட்கும் அளவுக்கு தகப்பனே அவர்களுடைய வேதனைகள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் இயேசுவே தொட்டு குணப்படுத்தியருளும். உம்முடைய ஆண்டவரே கரம் அவர்களோடு இருப்பதாக, அவர்களுக்கு தாங்குவதற்கு சக்தியை கொடுத்தருளும் அப்பா. உம்முடைய பாடுகளில் அவர்கள் பங்கேற்கின்றார்கள் தகப்பனே. ஆண்டவரே அந்த ஆண்டவரே அதை நினைத்து அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுள் எனக்கு தைரியத்தை தருவார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே வீதி ஓரங்களில் அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகப்பனே ஆண்டவரே அவர்களை மீட்பதற்காக ஆண்டவர் நல்ல உள்ளங்களை அனுப்பி தகப்பனே அவர்களுக்கும் அவருடைய உறவுகள் இருக்கின்றார்கள் என்பதை ஆண்டவரே அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே உம்முடைய அன்பை அவர்கள் ஆண்டவரே சுவைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக இயேசுவே பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகள் படித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய அவரே உடல் உள்ள சுகத்தை கொடுத்து தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்கள் ஞானத்திலும் அறிவிலும் வளரும்படியாக செய்தருளும். அவரை பொது தேர்வுகளை சந்திப்பதற்கான எல்லா மன தைரியத்தையும் கொடுத்தருளும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே, நீரே அவர்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் அவர்களோடிருந்து அவர்களை பாதுகாத்தருளும், வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனே, கடன் தொல்லையினாலும் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு உண்மையான சமாதானமும் ஒரே அந்த குடும்பத்திற்கு ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. தொழில் வளத்திற்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்து தொழில் வளத்தில் முன்னேறும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதித்து உண்மையான நீதி அவர்களுக்கு வழங்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே, ஒரே இளைஞர்கள் இளம் பெண்களை தகப்பனே, ஏன் ஆண்டவரே இந்த வாழ்க்கை என்று பல நேரங்களில் விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே நீரே ஆண்டவரே நல்லதொரு வாழ்க்கை ஆண்டவரே காமித்து கொடுத்து தகப்பனே அவரே அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வேலை வாய்ப்புகளை ஆண்டவரே நீரே பெற்று கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, அரசு தேர்வுகளை ஆண்டவரை எழுதுகின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு அரசு ஆண்டவரை ஊழியம் கிடைக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, நீரே அவர்களோடு இருந்து அவர்களை பாதுகாத்தருளும், வழி நடத்தியருளும். நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு தகப்பனே அவரே எங்களை மூலை முடுக்கள் ஆண்டவரே எங்கள் வீடுகளில் ஆண்டவரே இருக்கின்ற எல்லா சாத்தானின் அந்தகார சக்திகள் எல்லாவற்றையும் ஆண்டவரை துரத்தி போட்ட தகப்பனே உண்மையான அந்த குடும்பத்திற்கு விடுதலை கிடைக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.